Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர், கோமதி ரோட்டாவேட்டர் மற்றும் 9 கொத்து கலப்பை இது மூணு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மஹிந்திராவில் 595 DI turbo Sarpanch model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2014 மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷனும் 2014 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி தான். ஓனர் 2 ஓனர், TN 52 registration ஆன வண்டிங்க. இன்சூரன்ஸ் மற்றும் ஒரு டேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பெண்டிங்கில் வந்திருக்கு. வண்டி டோட்டலாக இது வரைக்கும் 4300 மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு 30% கண்டிஷனில் வந்திருக்கும். ரியர் டயர்னு பார்த்திங்கன்னா ஒரு 35% கண்டிஷனில் வந்திருக்குங்க. ஆவரேஜ் 4 டயருமே தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தான். டிஸ்க்கு மட்டும்தாங்க பார்த்திங்கன்னா ரீபெயின் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியில் உங்களுக்கு வந்து சிங்கிள் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க. மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வண்டியோட ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. இந்த வண்டி கூடவே ஒரு 9 கொத்து கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. 9 கொத்து கலப்பை வந்து ஸ்ப்ரிங் கலப்பை தாங்க. ஒரு இன்ச் ஆம் கலப்பை, புஷ் டைப் கலப்பை, ஈரோடு திருமுருகனில் வந்து போட்ட கலப்பைங்க. அது கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு கோமதியுடைய 42 கத்தி ரொட்டாவேட்டர் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. ரொட்டாவேட்டருடைய மாடல் 2021 2022 மாடல் ரொட்டாவேட்டருங்க. இந்த மஹேந்திரா 595 DI turbo Sarpanch model வண்டி, கோமதியுடைய 42 கத்தி ரொட்டாவேட்டர் மற்றும் திருமுருகனுடைய 9 கொத்து கலப்பை, இது மூணுமே செட்டாக இருக்கிற இடம் சேலம் மாவட்டத்தில் சங்ககிரியில் தாங்க இருக்குது. இதுக்கு மூணுக்குமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 5,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 5,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மஹேந்திராலா 595 DI turbo Sarpanch model வண்டி மற்றும் 9 கொத்து கலப்பை, புஷ் டைப் கலப்பை மற்றும் கோமதியுடைய 42 கத்தி ரொட்டாவேட்டர் எல்லாம் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.